குருட்சேத்திர போர்க்களம் அன்று வெறும் மண்ணும் இரத்தமும் கலந்த ஒரு நிலமாக இல்லை. அது வீரத்தின் உச்சமும் விதியின் சோதனையும் நடந்த ஒரு தெய்வீக அரங்கமாக மாறியிருந்தது. அந்த போர்க்களத்தில் சூரியபுத்திரன் கர்ணன் ஒரு மனிதனாக இல்லை. அவன் ஒரு உயிருள்ள அக்கினியாக இருந்தான். அவன் உடலிலிருந்து வெளிப்பட்ட ஒளி சூரியனின் கதிர்களைப் போல பளபளத்தது. அவன் கண்களில் எரிந்தது வெறும் கோபம் அல்ல. அது அவன் வாழ்நாள் முழுவதும் அடக்கி வைத்த வலி, அவமதிப்பு மற்றும் தன் வீரத்தை உலகுக்கு நிரூபிக்க வேண்டிய தீவிரம். கர்ணன் தன் பெரும் வில்லை கையில் எடுத்த அந்த நொடியில் பாண்டவர் சேனைகளின் இதயங்கள் நடுங்கின. அவன் வில்லின் நாண் இழுக்கப்பட்டதும் வானமே சத்தமிட்டது போல இருந்தது. அவன் எய்த அம்புகள் சாதாரண ஆயுதங்கள் அல்ல. அவை மின்னல் போல பாய்ந்து எதிரிகளின் வரிசைகளை சிதறடித்தன. ஒரே நாளில் பல மகாரதர்களை அவன் தன் தனித்துவமான வீரத்தால் போர்க்களத்திலிருந்து விலகச் செய்தான். பெரிய வீரர்கள் கூட அவன் முன் நிற்க அஞ்சினர். அர்ஜுனனுக்கு சமமான ஒரே வீரன் கர்ணன்தான் என்று நண்பனும் எதிரியும் ஒரே குரலில் ஒப்புக்கொண்டனர். குருவான துரோணரும் பெரிய வீரனான பீஷ்மரும் கூட கர்ணனின் திறமையை மதித்தனர். அவன் அம்பு எய்ததிலிருந்த துல்லியம், வேகம் மற்றும் சக்தி வேறு யாரிடமும் காண முடியாத ஒன்று. பீமனின் கொடூரமான பலத்தையும் கர்ணன் தன் கூர்மையான அம்புகளால் கட்டுப்படுத்தினான். பீமன் முழு சக்தியுடன் தாக்க வந்த போதெல்லாம் கர்ணனின் அம்புகள் அவன் ஆயுதங்களை உடைத்து அவனை பின்னால் தள்ளின. சாத்தியகியின் மின்னல் வேகத்தையும் கர்ணன் எளிதில் எதிர்கொண்டான். சாத்தியகி தன் வேகத்தில் பெருமை கொண்டிருந்தாலும் கர்ணனின் அம்புகளின் வேகத்திற்கு அது சமமாக இல்லை. ஒவ்வொரு நாளும் சூரியன் மறையும் போது கர்ணன் பல எதிரிகளை வீழ்த்திய வெற்றியுடன் தேரின் மீது நின்றான். அவன் உடல் காயங்களால் நிரம்பியிருந்தாலும் அவன் முகத்தில் இருந்தது பெருமையும் அமைதியும் தான். ஏனெனில் அவன் போராடியது வெறும் வெற்றிக்காக அல்ல, தன் வாழ்க்கை முழுவதும் அவனை அவமதித்த உலகிற்கு தன் வீரத்தை நிரூபிப்பதற்காக. ஆனால் விதி அவனுக்கு இறுதி சோதனையை வைத்திருந்தது. போரின் கடைசி நாளில் கர்ணன் தன் தேரில் வேகமாக முன்னேறிக் கொண்டிருந்த போது திடீரென தேர்ச்சக்கரம் மண்ணில் சிக்கியது. பூமி அவனை பிடித்துக் கொண்டது போல இருந்தது. அவன் முழு சக்தியுடன் இழுத்தும் அது வெளியே வரவில்லை. அந்த நொடியில் அர்ஜுனன் தன் காந்தீவத்தை உயர்த்தி கர்ணனை நோக்கி நின்றான். கர்ணன் ஆயுதமின்றி இருந்தான். அவன் கைகளில் வில் இல்லை. அவன் தேரிலிருந்து இறங்கி சக்கரத்தை வெளியே எடுக்க முயன்றபோது அவன் தலையில் வியர்வை சொட்டியது. ஆனாலும் அவன் மனம் தளரவில்லை. அந்த நொடியில் கர்ணன் தர்மத்தை நினைத்தான். அர்ஜுனா என்று அவன் உரக்கக் கூவினான். ஒரு ஆயுதமற்ற வீரனை தாக்குவது தர்மமா? ஒரு போராளி தன்னை பாதுகாக்க முடியாத நிலையில் இருக்கும்போது அவனை கொல்வது வீரத்துக்குச் சரியா? அந்த வார்த்தைகள் போர்க்களத்தையே அமைதியாக்கின. பல வீரர்கள் தங்கள் மூச்சைக் கூட அடக்கி நின்றனர். கர்ணனின் குரலில் இருந்தது பயம் அல்ல, அது தர்மத்தின் மீது வைத்த நம்பிக்கை. ஆனால் விதியும் போரின் அரசியலும் அவன் மீது இரக்கம் காட்டவில்லை. அந்த தருணத்தில் கிருஷ்ணன் அர்ஜுனனை நோக்கி நினைவூட்டினான். கர்ணன் முன்பு பல தர்ம மீறல்களில் கலந்து கொண்டதை, திரௌபதியின் அவமானத்தை, அபிமன்யுவின் கொலைச் சூழ்ச்சியை. தர்மம் ஒரே நபருக்காக மட்டுமல்ல, முழு உலகிற்காகவும் என்ற உண்மையை அவன் கூறினான். அர்ஜுனனின் கைகள் நடுங்கினாலும் அவன் கண்களில் தீர்மானம் பிறந்தது. காந்தீவம் மீண்டும் நாண் இழுக்கப்பட்டது. ஒரே நொடியில் பாய்ந்த அம்பு கர்ணனின் மார்பை குத்தியது. சூரியபுத்திரன் மண்ணில் சாய்ந்தான். அந்த தருணத்தில் வானமே இருண்டது போல தோன்றியது.
சூரியன் மேகங்களுக்குள் மறைந்தான். போர்க்களத்தில் இருந்த பல வீரர்களின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. நண்பனான துரியோதனன் தூரத்தில் நின்று துடித்தான். கர்ணன் இறப்பதற்கு முன் ஒரு நிமிடம் கண்களை மூடி சூரியனை நினைத்தான். அவன் வாழ்நாள் முழுவதும் அவனை ஆதரித்த ஒரே தெய்வம் சூரியன்தான். அவன் முகத்தில் ஒரு சிறிய புன்னகை தோன்றியது. அவன் தோற்றவன் அல்ல, அவன் விதியால் வீழ்த்தப்பட்ட ஒரு மாபெரும் வீரன். கர்ணனின் வலிமை அவன் தசைகளில் மட்டுமில்லை, அது அவன் துணிவில் இருந்தது, அவன் தானத்தில் இருந்தது, அவன் மரியாதையில் இருந்தது. ஏழையாக பிறந்தவனாக உலகம் அவனை தள்ளி வைத்தாலும் அவன் தன் வீரத்தால் மன்னர்களுக்கு இணையாக உயர்ந்தான். யாராவது யாசகம் கேட்டால் தன் உயிரையே கொடுக்கத் தயங்காதவன் அவன். இந்திரன் வேடமிட்டு வந்து அவன் கவசத்தையும் குண்டலங்களையும் கேட்டபோதும் தன் மரணத்தை அறிந்தே அதை தானமாக அளித்தான். அத்தகைய கர்ணன்தான் குருட்சேத்திர போர்க்களத்தின் எரியும் சூரியன். அவன் விழுந்த நாளில் ஒரு வீரன் மட்டுமல்ல, வீரத்தின் ஒரு யுகமே மண்ணில் சாய்ந்தது.